Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது L nighty and triple X L nighty collection தான்ப்பா பார்க்க போகிறோம். L size and triple X L nighty collection நூற்றி எழுபதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. எல் சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா with zip, collar nighty, button nighty, frock model, ஓகேங்களா? நூற்றி எழுபது ரூபாவில் உள்ள ஃப்ராக் மாடல், கோட் மாடல், இது எல்லாமே எல் சைஸ் பார்க்க போகிறோம். ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்கு ராஜா ராணி அண்டு த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவில் வரக்கூடிய காட்டன் நைட்டி. இந்த கேட்லாக்லாம் தான் ஓவர் வியூவாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எப்படி புக் பண்ணணும்னு நினைக்க கேட்குறீங்க. வீடியோக்கு உங்களுக்கு எந்த நைட்டி பிடிச்சிருக்கோ அதை வீடியோ பேஸ்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் இந்த இடத்துல ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேங்களா? கால் பண்ணால் வராது, வாட்ஸ்அப் மட்டும்தான். நீங்கள் ஒன்ஸ் ஃபோட்டோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா பீசஸ் கன்ஃபார்ம் பண்ணி பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டூ டேஸில் டெலிவரி ஆயிரும் தமிழ்நாட்டுக்குள்ளே. தமிழ்நாட்டுக்கு வெளியிலனா த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும், இந்தியா போஸ்ட்டில் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே எஸ்டி கொரியரில் போட்டுருவோம், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி போடுற நைட்டு இந்த மறுநாளே டிஸ்பேச். நீங்கள் ஆர்டர் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக டிஸ்பேச் பண்ணிடுவோம், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன். வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நூற்றி எழுபது ரூபாயில் கோட் மாடல் காட்டன் நைட்டி, ஓகேங்களா? டபுள் கலரில் வரும், ஓகேங்களாடா? சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே ஹாஃப் கோட் மாடல் வந்துடும். வித்தவுட் ஜிப்பில் ப்ரீமியம் குவாலிட்டி வித் you நெக்கில் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா L size. L size nighty use பண்ணுறவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களாடா? Forty two inches chest, height பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். சாஃப்டான காட்டன் நைட்டி, ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியலாக இருக்கும், ஓகேங்களா? கலர் பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் வித் ரெட், சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். இது மாதிரி டபுள் சைடில் கோட் வந்துடும், ஓகேங்களா? சென்டர் பீஸ் வந்து சிம்பிளாக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெட்டு வித் மெரூனு, தென் வந்து maroon with red colour, green with green, dark green with light green. Next பார்த்தீங்க அப்படின்னா light green, dark green with light green, ஓகேங்களா? ரொம்பவே அழகானது. இந்த டிசைன் வந்து ஜஸ்ட் பீஸ்க்காக தான்ப்பா, ஜிப்பு கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா purple with dark brown colour, ஓகேங்களா? அடுத்து dark brown with purple. Coat model L சைஸில் நூற்றி எழுபது ரூபாக்குள்ளதில் கிட்டத்தட்ட சிக்ஸ் செட்ஸ் அவைலபிள் இருக்குது. Six shades, six colour available இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அது மாதிரி ஹோல்சேலுக்கு கேட்குறீங்க. மினிமம் பத்து பீஸ் கூட நீங்கள் ஹோல்சேலில் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ்க்கு டென் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டு. மினிமம் பத்து எடுத்திங்கன்னா ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் உண்டு, ஓகேங்களா? இதுவே பதினஞ்சு இருபதுனா அதுக்கு தக்கன two thousand thousand five hundred. இதுவே நீங்கள் டுவெண்ட்டி பீசஸ் எடுக்கிறீங்கன்னா ஃப்ளாட்டாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் இருக்கும். ஃபிஃப்டீன் பீசஸ், பதினஞ்சு பீஸ் எடுக்கிங்கன்னா நூற்றம்பது ரூபா ஆஃபர் இருக்கும். ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல் சைஸில் ஃப்ராக் மாடல். கம்ப்ளீட்டாக ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருக்கக்கூடிய சூப்பரான ஃப்ராக் மாடல், ஹார்ட் டிசைனோட வரக்கூடியது. சாஃப்ட் காட்டனு, ஃப்ளீட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அயனிங் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போட செம கம்ஃபர்டபுளாக சாஃப்டாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது ஓகேங்களாடா. டபுள் டபுள் கலரில் வரும். ஃபர்ஸ்ட் பார்க்குறது இதுவுமே கோட் மாடலில் தான் வரும் ஓகேங்களாடா. சைடில் வந்து இது மாதிரி உங்களுக்கு ஹாஃப் கோட் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஃபுல் இமேஜ் வேணால் கம்யூனிட்டி டேப்பில் இருக்குது. இதோட கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா green with brown, brown with green, next வந்து blue with black, black with blue ஓகேங்களா. ரொம்பவே அழகான கான்ட்ராஸ்டடான கலர்ஸாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ப்ளீட்ஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். சாஃப்டான ஒரு அழகான ஃப்ராக் நைட்டி ஓகேங்களாடா. நெக்ஸ்ட்டு பார்க்குறது red with navy blue, navy blue with red ஓகேங்களா. Premium quality. Next பார்த்தீங்கன்னா pink with black, black with pink ஓகேங்களாடா. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரிப்பீட் ஆகாது. மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்கு பார்த்தீங்கன்னா யூ நெக்கில் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம் ஓகேங்களாயா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்டன் நைட்டி கலெக்ஷன் ஓகேங்களா. எல் சைஸில் பட்டன் மாடல் ஃப்ளீட்ஸோடு வரும். நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அழகான போட் நெக்கில் பட்டன் கொடுத்து ஓப்பன் பட்டன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு Rama green with blue, blue with Rama green colour combo, black with white, white with black ஓகேங்களா. ரொம்ப அழகான கான்ட்ராஸ்டடான கலர்ஸு, ரிப்பீட் ஆகாது எதுவுமே. Premium quality. Orange with brown, brown with orange. Totally six shades available இருக்குது பட்டன் நைட்டியில் ஓகேங்களா. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க ஒரு பீஸ் கூட உங்களுக்கு வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து லைக் பண்ணி புக் பண்ணுறவங்க மினிமம் டென் பீஸ் எடுக்க போகிறீங்கன்னா நூற்றி அறுபதுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம் ஓகேங்களாடா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ஜிப் காட்டன் ஓகேங்களாடா. ஹாஃப் அண்ட் ஹாஃப் ஜிப்பில் பேனல் நெக் வச்சு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ்ஸ் கொடுத்துருப்போம் ஓகேங்களா. இந்த மாதிரி பேனல் கட்டில் வரும் யூஸ் யூஸ் பண்ணிப்போம். With seven inches zip, so தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர் பார்த்தோம் அப்படின்னா black with blue, blue with black okay. Next பார்த்தீங்கன்னா red with brown, brown with red ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா purple with green, green with purple ஓகேங்களா. Purple with green, green with purple. Totally six shades இருக்கா, சூப்பரான கலர்ஸு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து அழகான காலர் நெக் ஓகேங்களா. With seven inches zip, so தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கலாம் ஓகேங்களாடா. ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது ராணி பிங்க்கு, அடுத்து பார்க்குறது வந்து டார்க் ப்ரௌனு, காக்கி ப்ரௌனு, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட உல்ட்டா டார்க் ப்ரௌனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா red with maroon, blue with black, black with blue. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா maroon with red colour combo. அதாவது காலர் என்ன கலரில் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம் சேம் கலரில் தான் உங்களுக்கு ஸ்லீவ் கொடுத்துருப்போம் ஓகேங்களாடா. இப்போ வந்து பிளாக் வித் பிங்க், அதில் காலர் என்ன கலரில் கொடுத்துருப்போமோ அதே கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும், போடுறதுக்கு செம சாஃப்டாக இருக்கும். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக காலர் நெக்கில் மட்டும் எயிட் ஷேட்ஸ் இருக்குது. மித்த எல்லாத்துலேயுமே ஆறு தானே இருந்தது, இதில் எட்டு இருக்கும் ஓகேங்களாடா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவில் வரக்கூடிய Three triple X L cotton nighty ஓகேங்களாடா? Sleeve வந்து நல்லாவே ஹைட் இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உருவம் இல்லாமல் கொண்டு வாங்க, த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவில் வேணும் அப்படின்னு. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் வித்து கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவை வெறும் இரநூறு ரூபாய்க்கு தான்ப்பா கொடுக்குறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் ஓகேங்களா? Soft cotton with seven inches zip, double கலரில் உங்களுக்கு பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஜிப்போட வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தோம் அப்படின்னா blue with Rama green, Rama green with blue, red with maroon, maroon with red, purple with black, black with purple ஓகேங்களா? டோட்டலி சிக்ஸ் ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாஃப்டான காட்டன் நைட்டி ஓகேங்களா? வித் you நெக்கில் வருது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ராஜா ராணி காட்டன் பிரிண்டட் ஒர்க்கில் வந்திருக்கு ஓகேங்களா? சாஃப்டாக இருக்கும், சாயம் போகாது, சுருங்காது. With U neck pattern with seven inches சிப்போடு வருதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களாடா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து purple with dark violet colour ஓகேங்களா? அதோட க காம்போ பார்த்தீங்க அப்படின்னா வயலட் வித் பர்பிள் ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா டார்க் கலராக இருக்கும். Next sky blue with black, sorry navy blue, navy blue with sky blue. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா dark brown with khaki brown, khaki brown with dark brown, coffee brown colour மாதிரி டார்க் கருங்காப்பி கலரில் இருக்கும் ஓகேங்களா? இது எல்லாம் இருக்கா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து நாவல் பழ ஷேடு ஓகேங்களாடா? நாவல் பழ shade with black colour, Black colour with நாவல் பழ ஷேடு. ரொம்ப அழகாக இருக்கும், சாஃப்டான காட்டனாக இருக்கும், சாயம் போகாது, சுருங்காது, கலர்ஸ் ரிப்பீட் ஆகாது ஓகேங்களாடா? வித் செவன் இன்ச்சஸோட வருது, ஜிப்போட வருதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். Two eighty two ninety G S M ராஜாராணியை just two ten ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே இரநூத்தி பத்தில் உள்ள கலெக்ஷன். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு பீஸ் புக் பண்ணாலும் உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது ஓகேங்களா? வித் யூனிட்டில் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிப்போம். Two eighty two ninety G S M நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் டூ டென் ருபீஸ்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ட்ரிபிள் எக்ஸ்எல் முந்நூற்றம்பது அபோவ் விற்கக்கூடிய நைட்டி தான் ஓகேங்களா? ஹோல்சேல் ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரெட் வித் மெரூன் ஓகேங்களா? இது எல்லாமே கிட்டத்தட்ட பத்து பீஸ் கிட்ட ராஜாராணி டூ நைன்ட்டி ஜிஎஸ்எம்ல ட்ரிபிள் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர் ஸ்டாக் இருக்குது ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான பட்டிக் ஓகேங்களா? ஒரிஜினல் பட்டிக்கு hundred percentage cotton, three hundred G S M வரும். இதோட ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஜிஎஸ்எம். ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. இதில் X L, double X L, triple X L மூணுமே ஒரே இதுதான். இதனால் வர ஒயிட் கலர் காம்போவில் கொடுத்துட்டு இருந்தோம். இதில் வந்து multi colour double dark colour காம்போவில் வந்திருக்கு ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் finishing with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் நெக்கில் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். கலர் பார்த்தோம் அப்படின்னா மெரூன் வித் ஆரஞ்சு, அதாவது இது ஒரு மாம்பழ கலர் மாதிரி ஆரஞ்சு ஷேடு மாதிரி வருது. நெக்ஸ்ட்டு பர்பிள் வித் பிளாக்கு, அடுத்து பிளாக் வித் நல்ல ஒரு டார்க்கு இந்த இது பேர் மயில் பச்சை கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு டார்க் வைப்ரண்டான க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு வித் ஆரஞ்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் வித் ரெட்டு.
ஃபைனல் டச்சு கரும்பச்சை வித்து கருப்பு, ரொம்ப அழகாக இருக்கும். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எதுவுமே கலர் ரிப்பீட் ஆகாது. பியூட்டிஃபுல்லான collection. Thank you so much all.